பிறப்பும் இறப்பும் கடந்து நித்திய உண்மையை உணரும் ஒரு குருவின் வார்த்தைகள் இங்கு ஒலிக்கின்றன. தியானத்தின் நிசப்தத்திலிருந்து உதித்த ஞானத்தின் நிமிடங்கள். இது சிவயோகி ஐயாவின் ஆன்மீக ஒளிக்கதிர். உங்களுக்காக.
வணக்கம். நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த வாழ்க்கை ம் இது உண்மையிலே நிஜம்தானா, இல்ல ஒரு பெரிய கனவுலகத்துல நாம சும்மா இருக்கோமான்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா?
ஆமா, இது வந்து பல தத்துவங்கள்ல, நிறைய ஆன்மீக சிந்தனைகள்ல கூட திரும்ப திரும்ப வர்ற ஒரு கேள்விதான்.
சரி, இன்னைக்கு நாம சிவயோகி யூடியூப் சேனல்லேருந்து வந்த நனவும் கனவும் அப்படிங்கிற ஒரு உரைய கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இது சரியா இதே கேள்வியா, அதாவது நம்ம வாழ்க்கை நிஜமா இல்ல ஒரு கனவு நிலையாங்கிறத பத்தி பேசுது.
ம்.
இந்த உரையாடல் வழியா நனவு நிலைக்கும் கனவு நிலைக்கும் என்ன வேறுபாடு இருக்கு, ஏன் நாம பெரும்பாலும் ஒரு கனவு மாதிரி ஒரு நிலையிலேயே வாழ்றோம், அதுலேருந்து எப்படி விழிப்படைகிறது, இந்த மாதிரி சில முக்கியமான விஷயங்களை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம்.
சரி, அந்த உரையில மொத பாயிண்டே கொஞ்சம் யோசிக்க வைக்கிற மாதிரி இருக்கு. பேச்சாளர் என்ன சொல்றாருன்னா, நம்முள்ள கோடியில ஒருத்தர் தானா நிஜமாவே விழிப்போட இருக்காங்களாம்.
என்னது, கோடியில ஒருத்தரா?
ஆமா ஆமா. மத்தவங்கள பெரும்பான்மையானவங்க வாழ்க்கை முழுக்க ஒருவித தூக்க நிலையில, அதாவது கனவுலகத்துல தான் இருக்கும்னு சொல்றாரு.
இது கேக்குறதுக்கே கொஞ்சம் கஷ்டமா இருக்கே. இதை எப்படி விளக்குறாரு அவரு?
அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றாரு பாருங்க. நம்மள பலருக்கும் சின்ன வயசுல ஒரு அனுபவம் இருந்திருக்கும் இல்லையா? கனவுல சிறுநீர் கழிக்கிற மாதிரி தோணும். திடீர்னு முழிச்சு பார்த்தா படுக்க நனைஞ்சிருக்கும்.
ஆமா ஆமா, அது நடந்திருக்கு.
இங்க பாருங்க, கனவுல நடந்த ஒரு செயல், அதாவது சிறுநீர் கழிச்சது, அது நிஜத்துல ஒரு விளைவை ஏற்படுத்துது. ஆனா அந்த கனவு சூழல் அது மொத்தமாவே பொய். இதுதான் நிஜத்துக்கும் கனவுக்கும் இடையில இருக்கிற ஒரு குழப்பம், ஒரு தொடர்புன்னு அவர் சுட்டி காட்டுறார்.
ஓ, அப்போ நம்ம பாக்குற இந்த உலகமே ஒரு பெரிய கனவா இருக்கலாம் உங்கள சந்தேகம் வரத்தான் செய்யுது.
நிச்சயமா வருது.
எது நிஜம் எது கனவுன்னு எப்படி பிரிச்சு பாக்குறது? இதுதானே இப்போ பெரிய கேள்வியே.
கரெக்ட். அடுத்ததா நம்ம உடம்பு பத்தி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பார்வை இருக்கு. திருமூலரை மேற்கோள் காட்டுறார். இந்த உடம்பு ஒரு பரிசு, ஒரு கருவின்னு சொல்றார். இதை நாம எப்படி பயன்படுத்துறோமோ அதுக்கேத்த மாதிரி இது ஒரு குடில்லா மாறுது.
குழிலா மாறுதா? அது எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
அதாவது இந்த உடம்பை யோகம், தியானம்னு நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்தினா அது ஒரு யோக குடில்.
இல்ல வெறும் சிற்றின்பங்கள், உலக ஆசைகள் பின்னாடி ஓடுனா அது போக குடில். ஏன் பாருங்க, தவறான பழக்கங்களுக்கு அடிமையாயிட்டா அதுக்கேத்த மாதிரி ஒரு குடிலா மாறிடும். சுருக்கமா சொன்னா நம்ம செயல்களும் நோக்கங்களும் தான் இந்த உடம்போட தன்மையை தீர்மானிக்குது.
புரியுது புரியுது. ஆனா நம்ம ஏன் இந்த கனவு நிலையிலேயே பெரும்பாலும் இருக்கோம்? அதுக்கு என்ன காரணம் சொல்றார்?
அவங்க கிட்ட கற்பனை, நாளை பத்தின கவலை, அனுமானம் இதெல்லாம் கிடையாது. ரொம்ப இயல்பா அந்தந்த கணத்துல வாழ்றாங்க.
சரி, ஆனா வளர வளர என்ன ஆகுது அப்போ?
அங்கதான் சமூகம் உள்ளே வருது. நீ ரொம்ப அறிவாளி, நீ அழகா இருக்க, நீ இப்படி பாராட்டுறது, முத்திரை குத்துறதுன்னு ஆரம்பிச்ச உடனே மெல்ல மெல்ல நாம அந்த பிம்பங்களுக்குள்ள சிக்கிக்கிறோம். நம்மள அறியாமலே ஒரு வித தூக்கு நிலைக்கு போயிடும்னு சொல்றாரு. இன்னும் ஒருபடி மேல போய் நாம பேசுற மொழிகள் கூடமா அது கூட ஒரு வித கனவுல இருந்து, அதாவது கற்பனை உலகத்திலிருந்து வந்ததுதான்னு சொல்றாரு.
என்னது, மொழிகளே கனவுதானா? இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கே. அப்போ நாம கடவுள்கிட்ட பேச பயன்படுத்துறதா நினைக்கிறோமே, தமிழ், சம்ஸ்கிருதம், ஆங்கிலம் எதுவுமே பயன்படாதா?
பேச்சாளரோட கருத்துப்படி ஆமா. ஏன்னா மொழிகள் வந்து கற்பனையின் மனதின் கருவிகள். கடவுள் இந்த கற்பனைக்கு மனதிற்கு அப்பாற்பட்ட ஒரு நிஜம். அதனால கனவிலிருந்து வந்த எந்த மொழியை கொண்டும், அதாவது எவ்வளோ பழமையான சிறப்பான மொழியா இருந்தாலும் சரி, நிஜமான கடவுளை அணுக முடியாதுங்கிறது அவரோட வாதம்.
இது நிஜமாவே யோசிக்க வேண்டிய விஷயம்தான். அப்போ இந்த கனவு நிலையிலிருந்து எப்படி வெளியே வர்றது? விழிப்படைதல்னா என்ன அர்த்தம்னு சொல்றாரு.
விழிப்படைதல்னா சிம்பிள். நாம வாழ்ற இந்த வாழ்க்கையை, நாம பார்க்கிற இந்த உலகம், இது ஒரு கனவு மாதிரி தான் உணர்றது தான். இது எப்ப சரியா புரியும்னா அந்த கனவுலேருந்து நாம எழுந்த பிறகுதான் முழுசா புரியும்னு சொல்றார். இன்னும் சுவாரஸ்யமா என்ன சொல்றாருன்னா, நமக்கு வர்ற பிரச்சனைகள், கஷ்டங்கள், துயரங்கள் இருக்கு இல்லையா, அது கூட நம்மள தட்டி எழுப்புறதுக்கு இறைவன் கொடுக்கிற வாய்ப்புகள் தானா.
ஆமா, பிரச்சனைகள் நம்ம எழுப்புமா? ஆனா நாம பிரச்சனைய சால்வ் பண்ண தானே ட்ரை பண்றோம்.
அதுதான் இங்க விஷயம். பலரும் பிரச்சனை வந்தா மட்டும் கொஞ்சம் முழிச்சிக்கிற மாதிரி இருக்கிறாங்க. ஆனா பிரச்சனை தீர்ந்த உடனே திரும்பவும் பழையபடி அந்த வசதியான தூக்க நிலைக்கே போயிடுறாங்கன்னு சொல்றார்.
சரி சரி. இந்த நிஜ உலகத்தையும் கனவு உலகத்தையும் பிரிச்சு பார்க்க ஏதாவது வழி இருக்கா சிம்பிளா?
ஒரு எளிய வழிய சொல்றார். கனவுல நாம நினைக்கிறதெல்லாம் சர்வசாதாரணமா நடக்கும் இல்லையா? குதிரை பறக்கும், நாம பறப்போம், நினைச்சதெல்லாம் கிடைக்கும். ஆனா நிஜமான நனவுலகத்துல நம்ம இஷ்டப்படிலாம் நடக்காது. தோல்விகள் வரும், ஏமாற்றங்கள், தடைகள், எதிர்பாராத சம்பவங்கள் நடக்கும். இதெல்லாம் நடக்கும்போது ஓ, இது கனவு இல்ல, இது நிஜம் ஆனு நாம புரிஞ்சுக்கலாம்.
ஆனா இந்த விழிப்பு நிலைய அடையறதுக்கு சில தடைகளும் இருக்குன்னு சொல்றாரு. சில ஆன்மீக பாதைகள் கூட நம்மள தூங்க வைக்குதுன்னு சொல்ற மாதிரி இருந்துச்சே.
ஆமா, சில போதனைகள், உதாரணத்துக்கு கோபமே படக்கூடாதுங்கிற மாதிரி அறிவுரைகள் இருக்குல்ல, அது கூட சில சமயம் நம்மள தட்டி எழுப்பக்கூடிய உண்மையான உணர்ச்சிகளை மழுங்கடிச்சு நம்மள அந்த கனவு நிலையிலே வச்சிருக்கலான்னு எச்சரிக்கிறார். அதே போல திருக்குறள் மாதிரி உயர்ந்த நூல்களையே கூட சில பேர் தவறா பயன்படுத்தி தங்களுக்கு சாதகமா மாத்தி மக்களை தூக்கத்திலே வச்சிருக்க முடியும்னு சொல்றார்.
அப்போ யாரு நிஜமாவே விழிப்பு நோக்கி போறாங்கன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஒரு அடையாளம் மாதிரி.
இங்கே ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றார். நான் சொல்றது நூத்துக்கு நூறு சரி அப்படின்னு யார் முழுசா அழுத்தமா நம்புறாங்களோ அவங்க ஆழமான தூக்கத்துல இருக்காங்கன்னு அர்த்தமா.
ஓஹோ.
ஆனா நான் சொல்றதுல தவறு இருக்கலாம், என் புரிதல் முழுசா இல்லாம கூட இருக்கலாம்னு தன்னைத்தானே யார் சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்களோ அவங்க தான் விழிப்பை நோக்கிய பயணத்துல இருக்காங்க. இந்த சுய சந்தேகம் இது ரொம்ப முக்கியம்னு சொல்றார்.
அப்போ விழுத்த நிலைங்கிறது எப்படி இருக்கும்? அவங்களோட பார்வை எப்படி மாறும்?
விழித்தவங்க பிரச்சனைகளை தன்னிலிருந்து வேறாக பார்ப்பாங்க. அதுல போய் முழுசா சிக்கிக்க மாட்டாங்க. வாழ்க்கையில நடக்கிற எல்லாமே, உறவுகள், பணம், பதவி, ஏற்றத்தாழ்வுகள், இது எல்லாமே ஒரு நாடகம் மாதிரி தற்காலிகமானதுன்னு அவங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். அப்போதான் உண்மையான தேடல் ஆரம்பிக்கும். நான் யாரு? எது நிஜமான சந்தோஷம்? வாழ்க்கையோட நோக்கம் என்ன? இந்த கேள்விகள் எல்லாம் ரொம்ப தீவிரமாகும்.
ஆக மொத்தத்துல இந்த உரையின் சாரம் என்னன்னா, நாம பெரும்பாலும் ஒருவித கனவுலகத்துல தான் இயங்கிட்டு இருக்கோம் இல்லையா?
ஆமா.
இந்த கனவு தன்மைய உணர்ந்து அதிலிருந்து விடுபட்டு நிஜத்தை தேடுறது தான் விழிப்பு நிலை.
மிகச்சரியா சொன்னீங்க.
பிரச்சனைகளும் ஏன் நமக்கு மேலேயே நமக்கு இருக்கிற சந்தேகமும் கூட இந்த விழிப்புக்கு உதவலான்னு புரியுது.
நிச்சயமா. நிறைவா உங்களுக்காக ஒரு கேள்வி. நீங்க உங்க கருத்துக்கள், நம்பிக்கைகள் எல்லாத்துலயும் நூறு சதவீதம் சரியா இருக்கிறதா எந்த சந்தேகமும் இல்லாம உறுதியா உணர்ந்தீங்கன்னா, ஒருவேளை அந்த அசைக்க முடியாத உறுதியே நீங்க இன்னும் ஆழ்ந்த கனவுல தான் இருக்கீங்க என்பதற்கான அறிகுறியா இருக்குமோ? இத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. உங்களை நீங்களே கேள்வி கேட்கறது ஒருவேளை நனவு நிலைக்கான முதல் படியா இருக்க.
தெய்வீக உணர்வில் கலந்து ஒவ்வொரு நொடியும் உங்கள் உள்ளத்தை தூண்டும் இந்த பேச்சுகள் தொடரும். சப்ஸ்கிரைப் செய்யவும் பகிரவும். நீங்கள் மட்டுமல்ல, மற்றவர்களும் இந்த ஒளியில் நனைவார்கள்.